அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம் தரும் வளர்பிறை பஞ்சமி திதி வாராகி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்று வளர்பிறை பஞ்சமி நடந்து கொண்டிருக்கிறது. இது வாராகி கோரிய திதி. இன்று சனிக்கிழமை. இப்படிப்பட்ட ஒரு நாளை திரும்பவும் நாம் எப்போது வரவேற்போம் என்று யாருக்குமே தெரியாது. ஆகவே தீராத கஷ்டங்கள் தீர இந்த நாளை கட்டாயம் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்ச சக்தி முழுவதும் வாராகி தாய் இப்போது நிறைந்திருக்கிறாள். மனமுருகி எந்த வரத்தை கேட்டாலும் அவள் கொடுக்க தயார். நீங்கள் குழந்தை வரம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வாராகியின் திருவுருவ படம், சிலை எது இருந்தாலுமே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இல்லை என்பவர்களுமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. இன்று மாலை பூஜை செய்வதற்கு முன்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் ஒரு முறை குளித்து விடுங்கள். பூஜை அறையை சுத்தம் செய்து பூக்களால் அலங்காரம் செய்து வாராகியின் சிலை படம் வைத்திருப்பவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது தெரியும். அந்த சிலைக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் செய்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. திருவுருவ படமாக இருந்தால் துடைத்து பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு சாதாரணமாக உங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கை ஏற்றிவிடவும். வாராகிக்கு செம்பருத்தி இலை ரொம்ப ரொம்ப உகந்தது. 5 செம்பருத்தி இலையை எடுத்துக்கொள்ளுங்கள். கிழியாத இலையாக இருக்கட்டும், கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கட்டும். அந்த இலையின் மேல் சாதாரணமாக எழுதக்கூடிய நீல நிற பேனாவை கொண்டு குழந்தை வரம் தேவை என்று எழுதுங்கள். இந்த 5 இலைகளையுமே வாராகியின் முன்பாக வைத்து விடுங்கள். வாராகி படம் இல்லை என்றால் ஏதாவது ஒரு அம்பாள் படத்திற்கு கீழே இந்த இலையை வைக்கலாம். 2 பாலாடை வாங்கிக்கோங்க. சங்கடை என்று சொல்லுவாங்க. புது பாலாடையை வாங்கி நன்றாக சுத்தம் செய்து துடைத்துவிட்டு அந்த பாலாடைக்குமே மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி வாராகி தாயின் முன்பு வைத்து விடுங்கள். இந்த செம்பருத்தி இலைகள் மேலே வைத்தால் கூட தவறு கிடையாது. மனம் உருகி வாராகியிடம் வேண்டுங்கள். அடுத்த 10வது மாதம் எங்கள் வீட்டில் குழந்தை வரணும், அந்த குழந்தைக்கு இந்த பாலாடையை நாங்கள் புழங்கணும், அதற்கு நீதான் பொறுப்பு என்று வாராகியின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யுங்கள். முடிந்தால் உங்கள் கணவர் இந்த வழிபாட்டிற்கு ஒத்துழைப்பார் என்றால் இருவரும் சேர்ந்து இந்த வழிபாட்டை செய்தால் நிச்சயம் எண்ணி 10வது மாதத்தில் உங்கள் வீட்டில் குழந்தையின் அழுகை சத்தம் கேட்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாராகி எண்ணெய் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பதற்கு தயாராக உள்ளார். அவளை முழுமையாக நாம் தான் சரணடைவது கிடையாது. இந்த நாளை தவற விடாதீங்க. கட்டாயம் இப்போது சொன்ன வழிபாட்டு முறையை செய்யுங்கள். உங்களுக்கான வரம் வீடு தேடி வரும். நீங்கள் குழந்தைக்காக மருத்துவரை அணுகி கொண்டிருந்தாலும் மருத்துவத்தையும் நிறுத்தக்கூடாது. மருத்துவத்தோடு சேர்ந்து இந்த ஆன்மீக வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். மருத்துவமும் சக்சஸ் ஆக நிறைய வாய்ப்பிருக்கிறது. நம்ப முடியாத பல அற்புதங்களை வாராகி தாய் தங்களுடைய பக்தர்களுக்கு நிகழ்த்தியுள்ளார். அந்த வரிசையில் நீங்களும் இடம்பெற வேண்டும் என்றால் இந்த பிரார்த்தனையை வைத்து இன்று இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்கள்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.